வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாரை பொறுத்த மட்டிலும் எல்லாருக்குமே தீபாவளியை மையப்படுத்திய ஒரு களம் பரபரப்பாக இருக்கும். அதாவது இப்போ இனிப்புகள் பலருக்கு கொடுப்பதற்கான களங்களை எடுப்பதற்கான ஒரு சூழலும், அன்பை பரிமாறக்கூடிய ஒரு களங்களையும், பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய களங்களையும் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை பார்க்க முடியும். முன்பெல்லாம் கிராமங்களை பார்த்தீர்கள் என்றால் ஒரு திருவிழா என்றால் அந்த ஊரே கூடியிருந்து அதற்கான ஒரு செயல்பாடுகளை அது கையில் எடுக்கும். ஆனால் அரசியல் மக்கள் மத்தியிலே ஒரு வலுவான தளத்தை எடுக்க ஆரம்பித்த பொழுது மதம் சார்ந்த அரசியல் பல நேரங்களில் அது மக்களிடையே ஒரு பிளவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். நீங்கள் அது எந்த பக்கத்தில் பார்த்தாலும் மதம் சார்ந்த அரசியலை எடுத்துக்கொண்டு மக்களிடம் ஒரு பிளவை உருவாக்கி வாக்கு வங்கிகளை அறுவடை செய்யக்கூடிய களத்தை தான் பெரும்பாலான கட்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. அவைகள் தான் தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றன. ஆனால் இப்படிப்பட்ட பண்டிகைகள் வருகின்ற பொழுது மற்ற மதத்தை சார்ந்த, இப்பொழுது இந்துக்களுக்கு பண்டிகை என்றால் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களோ முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்களோ இந்த பண்டிகையோடு நாம் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட மத அரசியல் அதற்கான களத்தை உருவாக்காமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. இந்த சூழலில் மனிதநேயம் பேசக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு பலர் இந்த மதம் கடந்து ஒரு அன்பை விதைக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவைகள் பாராட்டுக்கு உரியது. தீபாவளியை பொறுத்தமட்டில் தீபாவளியை மையப்படுத்தி பல களங்கள் பேசப்பட்டாலும் ஒரு சகோதர அன்பை பறைசாற்றக்கூடிய களமாக இந்த தீபாவளி அமைய வேண்டும் என்பதுதான் விருப்பமாக இருக்கின்றது, எண்ணமாக இருக்கிறது. இதுபோலத்தான் வருகின்ற ஒவ்வொரு பண்டிகையும் சகோதரத்துவ அன்பை பரிமாறக்கூடிய ஒன்றாக அமைய வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டல் தான் இருக்கின்றன. அரசியல் ஒருபுறம் நம்மை விரட்டி கொண்டு இருக்கட்டும், அரசியலின் தாக்கம் நம்மை துரத்தி கொண்டு இருக்கட்டும், அது ஒருபுறம் இருந்தால் கூட மனிதனையும் மனித நேயத்தை மதிக்கக்கூடிய ஒரு சில விடயங்களை நாம் கையில் வைத்து கொண்டு இருப்பது சிறப்பு சேர்க்கும் என்பதுதானே நிஜம். எனவே அனைவரும் மனமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு களத்தை இந்த சமூகம் உருவாக்க வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு. இந்த மனிதருடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் மிக மிக குறுகியதான் வாழ்க்கை. இன்று நாம் இழக்கக்கூடிய ஒரு நிமிடத்தை நாளை நம்மால் பெற்றுவிட முடியாது. அந்த நிமிடத்திற்குள் என்ன நல்ல விடயங்களை செய்ய முடியுமோ அதை செய்துவிட்டு நாம் என்கின்ற அடையாளத்தை பதிவு செய்துவிட்டு செல்வதுதான் சிறப்பு சேர்க்கும். உலகத்தில் முன்பு இருந்தவர்கள் இப்பொழுது நினைக்கப்படுவதில்லை, இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் நாளை நினைக்கப்படுவதில்லை. இதில் நாம் வளர்த்து கொண்டு இருக்கக்கூடிய கோபம், பொறாமை, மற்றவர்கள் மேல் ஏற்படுகின்ற மன வருத்தங்கள், இவைகள் அனைத்துமே நாம் அழைத்து கொண்டு செல்ல முடியுமா என்றால் செல்ல முடியாது. இந்த மண் நாம் வாழ்வதற்கான களத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது.
இந்த மண்ணில் நாம் மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும். எனவே இப்பொழுது இவர்களுக்கு திருவிழா இருக்கிறது என்றால் நாம் அதிலே இணைந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு திருவிழா இருக்கிறது என்றால் அவர்கள் நம்மோடு இணைந்து கொள்ள வேண்டும். இப்படி பரஸ்பரம் ஒரு அன்பை பரிமாறக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்தால் அது எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் முகநூல்கள் அல்லது சமூக வலைதளங்களில் சில பதிவுகளை பார்க்கின்ற பொழுது நம் மனதிற்குள்ளே ஒரு தேடல் இருக்கும். நாம் அந்த காலத்தில் இருந்தது போல இந்த காலத்தில் இல்லையே என்று. ஏனென்றால் அந்த காலத்தில் அன்பு விதைக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஒவ்வொரு கிராமங்களை எடுத்துக்கொண்டால் அந்த கிராமத்திலே கிறிஸ்தவர்கள், முஸ்லீம் என பலர் இருந்தால் கூட இந்துக்கள் அவர்களை அரவணைத்து செல்லக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிந்தது. அங்கு வேறுபாடுகள் இருக்காது. இந்துவை சார்ந்த ஒரு சகோதரியை கிறிஸ்தவரை சார்ந்த ஒரு சகோதரன் மணமுடித்துக் கொள்வது அல்லது கிறிஸ்தவர்களை சார்ந்தவர்கள் முஸ்லீம்களை மணமுடித்துக் கொள்வது எல்லாம் அங்கு நடைமுறைக்கு சாத்தியப்படக்கூடிய ஒன்றாக இருந்தன. இன்று காதலை மையப்படுத்தி பல விடயங்கள் பேசப்பட்டால் கூட அன்று காதலே இல்லாமல் மனம் ஒத்துப்போய் அந்த பெரியவர்கள் முடிவு செய்த களங்களெல்லாம் நம்மால் பலதை பார்க்க முடிகின்றது. இன்று அப்படி ஒரு சூழல் இருக்கிறதா என்றால் கேள்வியாக இருக்கின்றது. நாம் பயந்து போய்தான் இன்றைய சூழலிலே நம்முடைய வாழ்க்கையை ஓட்டக்கூடிய களங்களாக இருக்கின்றது. ஏதாவது ஒரு மதம் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்து விட்டாலே அது தீப்பற்றி விடுகின்றன. எங்கள் மதத்தை எதிர்த்து அவன் கருத்து சொல்லிவிட்டான், இவர்கள் மதத்தை எதிர்த்து அவன் கருத்து சொல்லிவிட்டான் என்கின்ற மோதல், அந்த கள மாறுதல்கள் ஏற்பட்டு விடுகின்றன. நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்ப்பீர்கள் என்றால் இந்த உலகத்திலே பல கடவுள்கள் தோன்றி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றன. ஆனால் இப்படி தோன்றி இருக்கக்கூடிய எந்த கடவுளாவது ஒவ்வொருவனையும் அழித்து தன்னை வளப்படுத்த வேண்டும் என்று விரும்பி இருக்கிறார்களா என்றால் இல்லை. எல்லா கடவுள்களுமே அன்பைத்தான் பறைசாற்றி இருந்தார்கள். நீங்கள் அன்பு செய்யுங்கள், அந்த அன்பு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்து வைத்தார்கள். ஆனால் அவைகளையெல்லாம் நாம் புறந்தள்ளிவிட்டு இல்லாத சில கோட்பாடுகளை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் இடையே ஒரு போராட்ட களத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அந்த காலத்தில் இயற்கையை நேசித்தார்கள். அதுபோல இயற்கை சார்ந்த களங்களை நேசித்தார்கள். தங்கள் ஊரை நேசித்தார்கள். ஊரில் இருக்கக்கூடிய மக்களை நேசித்தார்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டத்திற்கு இணைந்து பயணித்தார்கள். இந்த களம் எவ்வளவு ஒரு ரம்மியமான களமாக இருந்தது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு களமும் இருக்கிறது. அப்படி ஒரு நாள் மீண்டும் வராதா என்று ஏங்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் ஒன்றை மட்டும்தான் நாம் எடுத்து வைக்க முடியும்.
இன்றைய உலகத்தில் சமூக வலைதளங்கள் மற்றும் பல பல நல்ல விடயங்களை கொண்டு வந்து வெளியே காட்டுவதற்கான களத்தை வைத்திருக்கிறது. என்னுடைய கருத்து என்னவென்பதை நீங்கள் உடனடியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு களத்தை இன்றைய சமூக வலைதளங்கள் நமக்கு வரமாக கொடுத்திருக்கின்றன. அந்த சமூக வலைதளங்களில் நாம் எதை பேசப் போகின்றோம், என்ன விடயத்தை பேசப் போகிறோம் என்கின்றதை நாம் தெளிவாக ஒரு முடிவெடுத்து கொண்டு நாம் பேசுகின்ற பொழுது இந்த மக்கள் சார்ந்த களத்திலே ஒரு மகிழ்ச்சியை விதைக்கக்கூடிய களங்களை நம்மால் உருவாக்க முடியும், அல்லது நாம் அதற்கான ஒரு பாதையை உருவாக்க முடியும். இன்றைய சூழலில் ஒரு இணைந்த பண்டிகை கொண்டாட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம்தான் ஒரு நல்ல மனது உடையவர்களுடைய மனதிலெல்லாம் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. முன்பெல்லாம் பக்கத்து வீட்டில் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண்டிகை வருகிறது என்றால் அவர்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுப் பொருள்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் இப்பொழுது அப்படி உள்ள நகர்வுகள் எல்லாம் குறைந்து கொண்டு போகக்கூடிய ஒரு களங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறது. அதற்கு முதன்மையான காரணமாக இருப்பது ஒரு சில அரசியல்வாதிகள் தங்களை முதன்மைப்படுத்துவதற்கு மதம் சார்ந்த விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டும் ஜாதி சார்ந்த விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டும் பயணித்து கொண்டு இருக்கிறார்கள். எங்களுக்கு எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், அதற்கு யார் அழிந்தால் என்ன என்கின்ற களத்தோடு பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீபாவளி இந்த கசடுகளை எல்லாம் தூர எறிந்துவிட்டு மனித நேயத்தை விதைக்கக்கூடிய களத்தோடு அனைவரும் இணைந்து ஒரு தீபாவளியை கொண்டாடுவதற்கும், அனைவரும் இணைந்து ஒரு ரம்சானை கொண்டாடுவதற்கும், அனைவரும் இணைந்து ஒரு கிறிஸ்துமஸை கொண்டாடுவதற்குமான களத்தை உருவாக்குவதற்கு இந்த தீபாவளி வித்திட வேண்டும். உங்கள் நண்பர்களோடு தீபாவளியை கொண்டாடுங்கள், அன்பை விதையுங்கள், அன்பை தாண்டி வேறு எதுவும் இல்லை என்பதை பறைசாற்றி பயணியுங்கள். கண்டிப்பாக நீங்கள் விதைக்கக்கூடிய அன்பு அறுவடையாகும். அப்பொழுது சகோதரர்களாக நாம் பயணிக்கக்கூடிய களத்தை அது கொண்டு வரும். நன்றியுடன் இன்பா.